ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெண்டையோட பூச்சி மற்றும் நோய் மேலாண்மையோட அஞ் ஐந்தாவது வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன மாதிரியான டானிக்ஸ்லாம் வந்து பயன்படுத்தலாம், அதாவது வந்து நியூட்ரியன்ட் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்கலாம். அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எம்என் மிக்சர் சொல்லக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து ஃபோலியர் டைப். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிறைய கம்பெனிஸில் வந்து நிறைய பிராண்டில் கிடைக்குது. ஸோ மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர் அப்படின்னு கேட்டாலே, ஃபோலியர் ஸ்ப்ரே கேட்டாலே கண்டிப்பாக நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து நம்ம எந்த அளவு பயன்படுத்தலாம் கேட்டிங்கன்னா பத்து லிட்டருக்கு வந்து ஐம்பது கிராம். ஸோ இந்த காம்பினேஷனில் இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து பயன்படுத்தலாம் டானிக்காகவே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோசிலிக் ஆசிட் சொல்லக்கூடியது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டானிக் தான் இது பயிர் வளர்ச்சிக்கு. ஸோ ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு வந்து ஐம்பது எம்எல். ஸோ இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன மாதிரியான டானிக் யூஸ் பண்ணலாம், ட்ரைகான்டல் சொல்லக்கூடியது. இதை வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு வந்து ஐம்பது எம்எல். ஸோ இந்த காம்பினேஷனில் இருக்கக்கூடிய டானிக்கை யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து ஹியூமிக் ப்ளஸ், அது கூட வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ப்ளஸ் காம்பினேஷன் இருக்கக்கூடிய டானிக்ஸுமே பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு வந்து முப்பது எம்எல் யூஸ் பண்ணலாம். இந்த ஏதாவது ஒரு டானிக் யூஸ் பண்ணால் போதும், எல்லாமே யூஸ் பண்ண அவசியம் கிடையாது. நான் சொன்ன நாலுல ஏதாவது ஒரு டானிக் நான் கொடுக்கப்பட்ட அந்த டோசேஜ் அளவை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நல்லா வந்து காய் வளர்ச்சி இருக்கும், செடியுமே வந்து நல்லா வளர்ச்சிக்கு ஃபங்க்ஷனாகவே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு thank you.